கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் 20ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மீகா 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். என் கடவுள் எனக்கு செவிசாய்த்தருள்வார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் பல நேரங்களில் பலவிதமான விண்ணப்பங்களை கடவுளின் பாதங்களில் ஏறெடுக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் நம்முடைய ஜெபத்திற்கு விண்ணப்பத்திற்கு பதில் வராது. நாம் என்ன நன்மைக்காக வேண்டுகிறோமோ அந்த நன்மை சீக்கிரமாக நமக்கு கிடைக்காது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. முதல் காரணம், உங்கள் வேண்டுதலில் நம்பிக்கை குறைவு இருக்கலாம், விசுவாச குறைவு இருக்கலாம். அந்த விசுவாச குறைவு நிமித்தம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நன்மைகளில் கடவுள் சில தாமதத்தை அனுமதிக்கலாம். ஆமேன். இரண்டாவது காரணம், நீங்கள் ஜெபித்து கேட்கிற விண்ணப்பங்கள் கடவுளின் சித்தத்திற்கு மாறானதாக இருக்கலாம். அப்படியாக இருக்கும் பொழுது அவர் நிச்சயமாகவே அதை அனுமதிக்க மாட்டார். அதிலே ஒரு தாமதமோ இல்லை தடையோ ஏற்படலாம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய வேண்டுதல்களுக்கு நான் செவி சாய்ப்பேன் என்று. அப்படியானால் உங்களுடைய ஜெபத்திலே நீங்கள் ஜெப விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் பொழுது, ஏசப்பா, இந்த ஜெப விண்ணப்பத்தை உமது பாதத்திலே நான் ஏறெடுக்கிறேன், ஆனால் என் சித்தத்தின்படி அல்ல, உமது சித்தத்தின்படி எங்களுக்கு அதை அருளி செய்வீராக என்று ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது, நீங்கள் ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுதே நன்றி சொல்லி விசுவாச அறிக்கையாக அந்த ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். அப்படியாக நீங்கள் ஏறெடுத்து பாருங்கள், கடவுள் உங்களுடைய ஜெபத்திற்கு செவி சாய்ப்பார். அந்த செவி சாய்ப்பின் வெளிப்பாடாக உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றால், ஒன்று, அதற்குரிய பதில் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இல்லை, அந்த விண்ணப்பம் கடவுளின் சித்தத்திற்கு மாறானது என்றால் அதற்குரிய காரணத்தை உங்களுக்கு கடவுள் அருமையாக வெளிப்படுத்துவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் உங்கள் ஜெபத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். இந்த வார்த்தையின் படியாகவே கடவுள் உங்கள் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருள்வார். அதற்குரிய பதிலை ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் உங்களுக்கு அவர் வெளிப்படுத்தி உங்களை சமாதானத்திலே வழி நடத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே இயேசப்பா, எப்பொழுதும் நீங்கள் மன்றாட்டுக்கு செவிசாய்க்கிற தேவன் அதற்குரிய பதிலை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிக்க, எங்களை சமாதானத்திலே வழி நடத்த வேண்டி எங்களை தாழ்த்தி உமது திருப்பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இன்று முதல் கடவுள் என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அந்த சித்தத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆமேன். God bless you.